எல்லோருக்கும் வணக்கம். நான் Kondranki Dhanasekar பேசுகிறேன். சனி பற்றிய ஆய்வுகள் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. வீடியோ பதிவுகள் வந்து யூடியூப்பில் வரிசையாக போட்டுக்கிட்டே வர்றேன். போன பதிவில் ஜோதிட ஆய்வுகளை வந்து சொல்லியிருந்தேன். அந்த தொடர்ச்சியாக நிறைய பேர் பரிகாரம் பரிகாரம்னு கேட்குறாங்க. பரிகாரம் என்பது என்ன அப்படின்னா, நாம் செய்த வினைக்கு ஒரு டேலி பண்ணுற ஒரு விஷயம்தான் பரிகாரம். அது உடல் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும் அல்லது மனம் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் அதற்கு ஒரு பரிகாரம். ஒரு நமக்கு தலைவலித்தால் ஒரு மாத்திரை சாப்பிட்டுக்கிற மாதிரி. ஆனால் அந்த மாத்திரை ஒரு முறை சாப்பிடும் பொழுது அடுத்ததாக அந்த தலைவலி வரக்கூடாத அளவுக்கு நாம் ஏதாவது ஒரு வேலையை செய்துக்கணும். எப்பொழுது பார்த்தாலும் மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்போது பரிகாரம் என்பது நன்றாக புரிந்து கொள்ளணும். ஒரே விஷயத்தை தான் அது சொல்லுது. ஒரு முறை பரிகாரம் செய்தால் உங்கள் அதை வந்து நீங்கள் திரும்பவும் சரி பண்ணக்கூடிய அளவுக்கு நீங்களே உங்களை வளர்த்திக்கணும். சனி சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து உங்களுக்கு ஆரம்பத்திலிருந்து சொல்லியிருந்தேன். நரம்புகளுக்கு அதிபதியாக விளங்குகிறார். நரம்புகளுக்கு அதிபதியாக விளங்கும் பொழுது அவர் வந்து நிறைய பிரச்சனைகளை நமது உடல் உறுப்புகளுக்கு கொடுக்கிறார். ஏன்னா அந்த முதல்ல சொன்னதை ஒரு சின்ன ரிமைண்டிங்காக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதாவது அந்த சனிக்கோளிலிருந்து வரக்கூடிய அலைகள் வந்து ஹைட்ரஜன், அம்மோனியா, மீத்தேன் இந்த மூணு வாயுக்களுமே வந்து நமக்கு சரியில்லை. இது என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு நினைவு இழப்புகள், மறதி, சோம்பல், மந்தபுத்தி, நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் இதுகெல்லாம் கொடுக்கக்கூடியது. இது வந்து சனி உட்கார்ந்துருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக வேலை செய்யும். சனி வந்து உணவு வகைகளில் நாம் எந்த வகையில் வந்து சேர்த்தலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். கடுகு அதிகமாக சேர்த்துக்கொள்ளுங்கள், கடுகு எண்ணெய் அதிகமாக சேர்த்துக்கொள்ளுங்கள், எள் அதிகமாக சேர்த்துக்கொள்ளுங்கள், எள் எண்ணெய் அதிகமாக சேர்த்துக்கொள்ளுங்கள். நாம் எள்ளை என்ன பண்ணுறோம், கோயிலுக்கு போய் நின்னுட்டு வீசிட்டு வந்துடுறோம். அதாவது தலையை சுற்றி வீசிட்டு வந்துடுறோம். அது என்ன நடக்குதுன்னா, இங்கே நம்ம சுற்றி ஒரு ஆறா இருக்குது, வெளி வெளிப்புறமாக ஒரு வளையம் இருக்குது. அது ஒரு காந்த அலை மாதிரி, அது நம்ம கண்ணுகளுக்கெல்லாம் தெரியாது. அப்போது இந்த எள்ளுக்கு ஒரு பவர் இருக்குது, அந்த எதிர்மறை சக்தியை கொஞ்சம் முறியடித்து வெளியே அனுப்பிச்சிடும். இது வெளி வெளியில் இருக்கிற விஷயங்கள் நீங்கள் சரி பண்ணிட்டீங்க, ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை நீங்கள் வந்து சரி பண்ணுறது இல்லை. ஏன் உள்ளே இருக்கிற விஷயங்களை சரி பண்ணுறது இல்லை? அந்த எள்ளையும் கொஞ்சம் ஏதோ ஒரு வகையில் சேர்த்தணுமா இல்லையா? அதுதான் நல்ல எண்ணெயில் வந்து சேர்த்தணும். அதாவது எள்ளை ஆட்டி அந்த எண்ணெயில் வந்து சே உள்ள சே நீங்கள் உங்களுடைய உணவு உணவுல பண்டங்களில் வந்து உணவு பொருட்களில் வந்து சேர்த்தும் பொழுது அது உடலில் வந்து கலக்கி அது வந்து உங்களுக்கு ரத்தமாக பாஞ்சு அடுத்தது அது எலும்பாக அது மாற்றக்கூடிய அளவுக்கு அது போகும். ஒவ்வொரு விஷயமா படிப்படியாக அது மாறிக்கிட்டே போகும்.
அது கடைசியாக சுக்கிலமாக போய் நிற்கும். அப்போது நீங்கள் சேர்த்தக்கூடிய எண்ணெய் வகைகளை ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். எண்ணெய் வித்துகள் சுத்தமான எள்ளை ஆட்டி நீங்களே வந்து அதை வந்து நீங்கள் சாப்பிடணும். ஏன் எள்ளை வந்து சொல்கிறேன் அப்படின்னா, எப்பொழுது வந்து நம்ம ஸ்டெமினாவை வந்து saturn, அதாவது சனிங்கிற இந்த கோள் வந்து வெளியே ஏற்றுதோ அந்த அளவுக்கு நம்ம பாடியில் அதுக்கு உண்டான ஒரு விஷயத்தை நாம் கொடுக்கணும். அப்போது இந்த எள்ளுக்கு அப்பேற்பட்ட பவர் இருக்குது. அதைத்தான் வந்து முன்னோர்கள் சொன்னார்கள், எள்ளை வந்து தீபம் போடுங்க எள்ளு. ஏன்னா எள்ளை தீபம் போடும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த எள்ளை வந்து எள்ளு நல்லெண்ணெயோட நீங்கள் தீபம் போடும் பொழுது அந்த ஃப்ளேமில் அந்த எள்ளுடைய அதோடைய ஒரு விதமான வாயு, எள்ளுல இருந்து வரக்கூடிய அந்த தீச்சுவாலையோட சேர்ந்து ஒரு வாயு இருக்கும். அந்த வாயு வந்து ஒரு கோவில் பிரகாரத்தில் நிறைய நூற்றுக்கணக்கில் வச்சு அவங்க வழிபடுறப்போ, அங்கே உள்ளே போகிறப்போ அந்த வாசம் உங்களிடத்தில் வெளிப்புறமாக இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை விலக்கி வைக்கும். அதனால தான் எள் தீபம் போட சொல்கிறாங்க. இது மிகப்பெரிய சூட்சமம். இதற்கு தெரியாம போடாதீங்க, அதற்கு விஷயம் இருக்கிறதுனால அதற்கு ஒரு கட்டுப்பாடான ஒரு அமைப்பு ஆன்மீகத்துக்குள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. எதுவுமே எதுவும் தவறு இல்லை. அறிவியல் வந்து ஆன்மீகத்தை தவறு சொன்னாலும், ஆன்மீகம் த வந்து அறிவியலை தவறு சொன்னாலும் எல்லாமே தவறு இல்லை. நாம் எடுத்துக்கக்கூடிய விஷயங்கள் தான் நம்ம முக்கியமானவை. அப்ப எல்லை எவ்வளோ தூரம் வந்து ஒரு முக்கியமான விஷயங்களாக கொண்டு வந்திருக்கிறார். அப்புறம் இந்த சனி ஆதிபத்தியத்தில் இருக்கிறவங்களுக்கு மலச்சிக்கல் அதிகமாக வரும். மலச்சிக்கல் வர்றதுக்கு ஒரே ரீசன் வந்து நிறைய பேர்த்துக்கு மலச்சிக்கல் அப்படிங்கிற ஒரு வியா இருக்குது அப்படின்னாவே நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அப்போது நீங்கள் ஹெவியான ஃபுட்டுகள்லாம் வந்து சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கிட்டு, ஏன் அதாவது வந்து அதுக்கு மாத்திரையெல்லாம் எடுக்காமல் இயற்கையான வகையில் கடுக்காய் மாதிரி பொடிகளை வந்து நீங்கள் சேர்த்த பாருங்கள். ஏன்னா அந்த மலச்சிக்கலை வந்து உருவாக்குறதும் அதுதான். ஏன்னா கழிவு வகை, கழிவு சம்பந்தப்பட்ட இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து அவர் தான் ஆதிபத்தியம்னு நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா. அடுத்தது பித்த சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு அவர் தான் வர்றதுனால என்ன பண்ணுறோன்னா, அந்த பித்தத்துக்கு வந்து நீங்கள் கொத்தமல்லி, அடுத்தது அதை அதை வந்து காஃபி போட்டு குடிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ணணும். கருப்பட்டி இதெல்லாம் சேர்த்திக்கணும். ஏன் அப்படின்னா நம்மளுடைய இரும்பு சத்தை வந்து நம்ம ரெக்கவர் பண்ணணும். வெளியே போகிற இரும்பு சத்தை ரெக்கவர் பண்ணணும். நாம் நா நாட்டு சர்க்கரையை வந்து அதிகமாக சேர்த்தணும். நம்ம வந்து இந்த வெள்ளை சர்க்கரையை சேர்த்தி ரொம்ப உடம்பை கெடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன் இந்த விஷயத்தையெல்லாம் எடுத்துருக்கிறேன்னா, இதில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகளெல்லாம் உங்களுக்கு நான் இப்போ சொன்னேன்னா சயின்ஸில் வந்து போகும். சாலிசிலிக் அமிலம் வந்து சர்க்கரையில் இருக்குது, அதை சாப்பிட்டா வரும் அப்படிங்கிறதெல்லாம் டீப்பாக சொல்லலாம் சயின்ஸ் ரீதியாக. ஆனால் நிறைய பேர்த்துக்கு புரியாது. அதனால தான் அதுக்கு ஆப்போசிட்டாக என்ன இருக்குதோ அதை வந்து நம்ம எடுத்துக்கணும். அப்போது இந்த எலுமிச்சை வந்து தேய்த்து குளிக்கும் பொழுது அந்த பித்தத்தை வந்து வெளியேற்றும். அப்போ பித்த நாடியை நாம் பித்தத்தை சரி பண்ணுறோம். சனிக்கிழமை வந்து எண்ணெய் தேய்த்து குளிக்கிறோம், அந்த இது அப்போ வந்து நரம்புகளுக்கு வலிப்படுது. நிறையா சாப்பாடு விஷயத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா ஹெவியான ஃபுட்ஸ் எல்லாம், அதாவது ஜங்க் ஃபுட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆகாத க எண்ணெய்கள் சமைச்ச உணவுகள்லாம் அதிகமாக இந்த சனி கெட்டிருக்கிறவங்க சாப்பிடவே கூடாது. அடுத்தது இவங்க இரும்பு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு ஆபரணங்களையோ அல்லது ஏதோ ஒன்று சின்னதாக ஒரு கையிலையோ இதெல்லாம் அணு அணிவிச்சுக்கலாம். நீலம் சம்பந்தப்பட்ட கல்லுகளை போட்டுக்கலாம். லாபிஸ்ட்டு கல்லுகள்லாம் இருக்குது, அஜம் இதெல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் என்னென்னா ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயங்களை வந்து ரெக்கவர் பண்ணக்கூடியது. இதெல்லாமே நிறைய இருக்குது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதெல்லாம் உடல் சார்ந்த விஷயங்களை சொன்னால் இது ம இது வந்து அடுத்தது நமக்கு மறைபொருளாக இருக்கக்கூடிய விஷயம். நீலக்கல் போடுறதுனால என்ன ஒரு இதுனா அந்த அலைன்மெண்ட்டை அதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுக்கும். எல்லாமே சரி பண்ணாது, ஏதோ எல்லா இடத்துலையும் சின்ன சின்னதாக நம்ம சரி பண்ணிக்கிட்டே வரணும். இதெல்லாமே வந்து நம்ம எடுத்துக்கணும். அப்புறம் களவு பற்றின சிந்தனைகள் வந்து நீங்கள் எடுத்துக்க எடுத்துக்கவே கூடாது. அப்புறம் ஜாமீன் போடுறதுக்கு ஒரு போகிறது அப்படின்னா இந்த சனி கெட்டவங்க ஜாமீன் போடுறதுக்கு போகவே கூடாது. ஏன் அப்படின்னா அந்த இவங்க முடிவெடுக்கவே தெரியாது அப்படின்னு சொல்லி முதல்லயே முடிவு பண்ணிட்டேன். நரம்புகள் எல்லாம் கெட்டு போனதுனால இவங்களுக்கு முடிவெடுக்க முடியாது. இப்போ மந்த மந்தமாக இப்படி இருக்கும், முடிவுகளை குழப்பமாக இருக்கிறனால இவங்க என்ன பண்ணிடுவாங்க, ஜாமீனை கையெழுத்து போட்டுருவாங்க. அதனால இது பெரிய வில்லங்கங்கள் வரும். நிறைய கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய விஷயங்களை வந்து சேர்த்தணும். அப்போ உடல் ஊனமுற்றவர்களுக்கு நீங்கள் அதிகமாக உதவிகள் செய்யக்கூடிய வழியை வந்து நீங்கள் பார்க்கணும். அப்புறம் நீங்கள் ஒரு வட்டிக்கு விடுறீங்க இல்லை இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அதில் வந்து அநியாயமான வட்டிக்கு இதுக்கெல்லாம் விட்டுறாதீங்க. அது வந்து சனியுடைய விஷயங்களுக்கு ஆளுமைக்கு உள்ளே வந்துடும். அப்படி உள்ளே வரும்பொழுது அது ஆழ் மனத்தில் வந்து பதிஞ்சிடும் அதிகமான வட்டிக்கு. அப்போ நிறைய பேர் அந்த சபித்தல் வந்து மேலே அண்டத்துக்கு போய் திரும்பவும் பிரபஞ்சத்துக்கு வந்து நேராக உங்களையே தாக்கும். அது உங்களையோ உங்கள் வம்சத்தையோ தாக்கிடும். ஏன்னா இது முன்னத்த பதிவுகளில் அது தெளிவாக சொல்லியிருப்பேன். அப்புறம் பேரிச்சை சம்மந்தப்பட்ட அந்த நட்ஸ் இதுகள் எல்லாமே சாப்பிடலாம். இரும்புச்சத்தை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும், அதுதான் விஷயம். இரும்புச்சத்து உள்ள விஷயங்களாக அதிகமாக உணவு வகைகளை சேர்த்துங்க. அப்போது நான் சொன்ன அந்த உணவு வகைகள் நான் சேர்த்துங்க. மனோ ரீதியாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரே விஷயம்தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். மற்றவர்களுக்கு ஏழை எளியவர்கள்னு சொல்கிறத விட உடல் ஊனமுற்றவர்களுக்கு அதிகமான ஒரு நன்மை செய்யுங்க. ஏன்னா அதனால் வந்து ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். எல்லா கட்டத்திலையுமே ஒரு முறைக்கு இருமுறை யோசனை செய்து இந்த நடத்துங்க. ஏழரை சனி, அட்டமத்து சனி, சனி திசை, சனி புத்தி நடத்தவர்கள் எல்லாருமே ரொம்ப யோசனை இது பண்ணுங்க. நிறைய ஓய்வு எடுங்க. பிரணாயாம பயிற்சிகள் நிறையா செய்யுங்க.
காலையில் எழுந்தவுடன் வந்து பார்த்திங்கன்னா அந்த காஃபி, டீ இந்த மாதிரி இதெல்லாம் சேர்த்தாம இயற்கையான விஷயங்களை வந்து உடம்புக்குள்ளே ஃபஸ்ட்டு ஃபுட்டு வந்து உள்ளே கொடுத்துருங்க. ராத்திரி வரைக்கும் நீங்கள் நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா நீங்கள் நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா ஃபுட்டுகளும் மற்றவங்களுக்கு இயற்கையானதாகவே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஃபுட்டுகள் எடுக்கணும். அனுமன் வழிபாடு, பக்தர்களுக்கு வந்து அனுமன் வழிபாடு ரொம்ப முக்கியமானதாக நாம் சொல்லுவோம். சாஸ்தா ஐயப்பனுடைய வழிபாடு. ஏன் ஐயப்பன் வழிபாடு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, அதெல்லாம் வந்து ஒரு சூட்சமமாக சொல்லி வச்சாங்க. ஏன்னா இவர் இங்கிருந்து இப்போ கிளம்பி போகிறப்போ ஒரு ஆச்சாரமாக அனுஷ்டானமாக இங்கே இருந்து அந்த கடமைகளெல்லாம் முடிச்சு, அப்போ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சனியோடைய பிரீத்தியை நீங்கள் பண்ணிடுறீங்க. அப்போ அதனால் அந்த அந்த காலகட்டத்தில் வந்து நன்மை நன்மை அதிகமாக நடக்குது. அப்போ அதனால தான் நீங்கள் திரும்ப திரும்ப ஐயப்பன் கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கிற ரீசனே அந்த சனியினுடைய ஆதிபத்தியத்திலிருந்து வெளியே வர்றீங்க. அதனால தான் கூட்டம் அதிகமாக அங்கே போகிறதுக்கு ரீசன். தனக்கு நல்லது நடக்குது அப்படின்னு என்ன, சனி ஆதிபத்தியத்தை நீங்கள் ஜெயிச்சிடுறீங்க. யார் வந்து ஐயப்பன் அதிகமாக வழிபடுறீங்களோ அவங்க சனி ஆதிபத்தியத்தை முறியடிச்சிருவீங்க. நாற்பத்தெட்டு நாள் அந்த மண்டல விரதங்களை இருந்து நீங்கள் போயிட்டு வந்து, ஏன்னா அந்த அந்த மூணு நாள் அலைஞ்சு நாடோடியாக கஷ்டப்பட்டு வீட்டுக்கு வந்து எல்லாம் முடிச்சு நிற்கிறப்ப நீங்கள் அந்த அந்த நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் போயிட்டு வந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா சனிக்கு நீங்கள் ஒரு பிரதியாக பிரீதி பண்ணிடுறீங்க. அதுவே அப்போ நீங்கள் சேர்த்தன விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்து பாருங்க. கரெக்டாக நான் இப்போ சொன்ன விஷயங்களா இருக்கும். நீங்கள் கவிச்சி சாப்பிட மாட்டீங்க, காலையில் எந்திரிச்சிருவீங்க, சரியான உழைப்பு இருக்கும், மற்றவர்களுக்கிட்ட பொய் பேசக்கூடாதுன்னு நினைப்பீங்க. நிறைய உங்களுக்குள்ளேயே மனசாட்சிக்குள்ளே அப்போ ஒரு வந்துடும். அப்போ என்னன்னா இதையெல்லாம் வந்து ப பெற வைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு சூட்சமமான விஷயங்கள் எல்லாம் முன்னோர்கள் செய்து வைத்தார்கள். அதனால் இதை வந்து எப்பொழுதுமே பண்ணணும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம். இதை வந்து நீங்கள் ஜ ட்ரெக்கிங் போங்க அப்படின்னு சொன்னோன்னா அது நிறைய பேர் போக மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்பை ஏதோ ஒரு இடத்துல ஏற்படுத்தி வைத்து அதற்கு ஒரு விஷயங்களை வந்து முன்னோர்கள் சொன்னதன் காரணமாக இப்போ எல்லோரும் போகிறாங்க, அது ப பலனடைகிறாங்க. திருப்பதிக்கு போனாலும் அதே தான். நீங்கள் கஷ்டப்பட்டு நெரிசலாகி அதெல்லாம் முடித்து வந்து ஒரு நம் நாராயணரை பார்த்து நீங்கள் வெளியே வர்றப்போ உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயத்தை சாதிச்ச மாதிரி இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து அந்த அந்த பிரீதி பண்ணிடுறீங்க, அந்த க கஷ்டத்தை ப அனுபவித்து நீங்கள் ஒரு இன்பத்தை பெறுறீங்க பார்த்தீங்களா? அந்த இடத்துல வந்து நீங்கள் சனியை ஜெயிச்சதாக அர்த்தமாகிடும். இப்படி நிறையா விஷயங்களை வந்து சொல்லலாம். சனியினுடைய அந்த ரெமடிஸை பற்றி நிறையா சொல்லலாம். எப்பொழுதுமே வந்து இந்த பாக்கெட்டில் பாக்கெட்டில் வந்து வந்து நீங்கள் ஒரு அனுமனுடைய உருவத்தையோ இது மாதிரி வைக்கும் பொழுது என்ன ஆகும்னா, அந்த உருவத்தை அடிக்கடி நீங்கள் பார்க்குறப்போ ஒரு பலம் உங்களுக்கு வரும், ஒரு தைரியம் வரும். யாருக்கெல்லாம் சனி திசை நடக்குதாலும் சரி, அட்டமத்து சனி தான் நடந்தாலும் சுந்தரகாண்டம் அதிகமாக படிங்க. சுந்தரகாண்டம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த சுந்தரகாண்டத்தை படிக்கும் பொழுது அதாவது வந்து அவர் அவர் மேற்கொண்ட அந்த விஷயங்கள், அதில் ராமரே வரமாட்டார். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அனுமன் தான் இருப்பார்.
ஏன் அவ்வளோ ஒரு பிரமாதமான ஒரு விஷயம் அப்படின்னா, நம்ம உடம்புக்கும் மனதுக்கும் ரொம்ப பலத்தை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் சுந்தரகாண்டம். அப்போ சுந்தரகாண்டம் வந்து படிக்கும் பொழுது அனுமனுடைய அந்த அந்த சாதாரண நிலையிலிருந்து அவர் அவ்வியற்ப அவ்வளோ பெரிய ஒரு இடத்துக்கு போய் அவ்வளோ பெரிய முறியடித்து தனியாளாக இருந்து சாதிச்சுட்டு திரும்பவும் ராமர்கிட்ட வந்து அந்த கணையாளி மோதிரத்தை கொடுக்கும் பொழுது நீங்கள் என்ன நினைப்பீங்க, நாம் ஃபேஸ் பண்ணுற நாம் எதிர்நோக்கும் பிரச்சனைகள்லாம் ஒன்றுமே இல்லை, ஒரு தூசுக்கு கூட இல்லை, வெறும் அற்ப பிரச்சனைகளுக்கு நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டு இரு இருக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்து இவர் சாதிச்சுட்டாரு, நாம் ஒரு ச இந்த பிரச்சனைக்காக இப்படி உட்காந்துருக்கிறோமா அப்படின்ட்டு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த விஷயத்தை வந்து அவங்க சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் சுந்தரகாண்டம் படிக்க சொல்கிறாங்க. அதனால தான் அனுமனுடைய வழிபாட்டை வந்து பண்ணுங்க அப்படின்னு. அனுமன் வழிபாட்டை ஏன் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா, அனுமன் வழிபாட்டை பண்ணுனாவே சரியாக போகணும். அனுமன் மாதிரி நம்ம ஒழுக்கமாக வாழ்க்கை வாழணும், அவர் மாதிரி சிறந்த தொண்டனாக இருக்கணும். ஏன்னா வந்து அந்த தலைமைக்கு கீழ்ப்படிதல், என்ன ஏதுனாலும் திருப்பி கேள்வியே கேட்காம தலைமைக்கு கீழ்ப்படிந்து சரியாக வழிநடத்தி மற்றவர்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு முன்னோடியாக இருந்து கர்வமே படாமல் தன் வாழ்க்கையை வந்து ஸ்ரீராமருக்காகவே அவர் அர்ப்பணித்தவர். அப்படிப்பட்ட ஒரு மனப்பான்மையெல்லாம் நமக்கு வந்து வரணும். அப்போ அந்த மனப்பான்மையுடையவர்களுக்கு சனி ஒன்றும் பண்ணாது. அதனாலதான் சனி அவருக்கு ஒன்றும் பண்ண முடியல. நாம வந்து என்ன பண்ணிட்டோம், அனுமனை கும்பு கும்பிட்றவங்க எல்லாத்துக்குமே சனி பிடிக்காதுன்னு சொல்லி நிறைய பத்திரிகைகள் இதில் எல்லாம் பரப்பி வச்சுட்டாங்க. உடனே அனுமனை கும்பிட போயிட்டோம். அனுமன் மா அனுமனை கும்பிடணும், அனுமன் மாதிரி பல விஷயங்களை நம்ம பின்பற்றணும்னு அர்த்தம். விநாயகரை கும்பிடணும்னா விநாயகர் மாதிரி பல விஷயங்களை பின்பற்றணும். ஞானத்தை தேடி அதிகமான ப உங்களுடைய நேரத்தை செலவிடணும். தூரத்திலிருந்து எல்லாத்தையுமே வந்து தனித்திருந்து வாட்ச் பண்ணணும். இது சரியா இது தவறா அப்படிங்கிற விஷயத்தை வந்து வாட்ச் பண்ணணும். இப்படி நிறையா விஷயங்கள் வந்து கணபதி மகா கணபதி மூலியமாக நம்ம கற்றுக்கணும். அப்போது உங்களுக்கு நான் வந்து உடல் ரீதியாக வழி உடல் ரீதியாக சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறேன். மன ரீதியாக சில விஷயங்களை வந்து சனிக்கு உண்டான ஒரு பரிகாரங்களாக சொல்லியிருக்கிறேன். நிறையா ஆன்மீக ஸ்தலங்களுக்கெல்லாம் வந்து எல்லாரும் வந்து போகிறதுக்கு சொல்லுவாங்க. ஆனாலும் வந்து அது வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய மனசு சம்பந்தப்பட்ட விஷயம், அது வந்து யாரும் தலையிட முடியாது. அது இந்த இடத்துக்கு போய் தான் தீர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இல்லை. திருநள்ளாறுல ஒரு விதமான அதிர்வுகள் அலைகள் இருக்குது, குச்சனூரில் ஒரு விதமான அதிர்வுகள் அலைகள் இருக்குது. இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான அதிர்வுகள் அலைகள் இருக்கும் பொழுது அந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ஆனால் கூட்டமாக எதுவும் பண்ணக்கூடாது. நாம் முதல்ல நம்ம சரியாக எப்படி வழிபாடு பண்ணணுங்கிறதை யாரும் சொல்லிக் கொடுக்கல. அந்த அளவுக்கு நம்ம பண்ணிட்டோம். போனால் சாமி முறை வரும். ஆனால் அதை வந்து ஆள் மனசில் சங்கற்பம் ஏற்றக்கூடிய இடம் தான் அந்த கோயில்கள்லாம்.
அப்போ ஆள் மனதில் சங்கல்பம் நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னா அந்த அளவுக்கு அங்கே கூட்டம் இருக்கக்கூடாது. நீங்கள் சாமியை பார்த்தோன்னே அனுப்பிச்சுட்றான், போ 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 போன்னு அனுப்பிச்சி விட்டுறான். அப்போது அந்த மாதிரி நீங்கள் போகிறதுல ஒரு பிரயோஜனமே இல்லை. அதனால் தியான முறைகள், பிரணயாம பயிற்சிகள் இதையெல்லாம் செய்யணும். நிறைய பிரணயாம பயிற்சிகள் செய்யும் பொழுது அந்த நரம்பு மண்டலம் வலுவடையும். நிறைய எக்ஸசைசஸ் எல்லாம் பண்ணும்போது உடம்பு பலமாக இருக்கும். உடம்பை பலமாக வைத்துக் கொள்ளும் பொழுது சனி நன்றாக உங்களுக்கு வேலை செய்யும். இல்லைன்னா சனி கண்டிப்பாக உங்களுக்கு அது எந்த, இப்போ நான் சொன்னது எல்லாமே எல்லா ராசிக்காரர்களுக்கும் எல்லா நட்சத்திரக்காரர்களுக்கும் தான் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து நீண்ட நெடுங்காலமான ஒரு ஆராய்ச்சி. இந்த பரிகார தகவல்களோட இந்த வீடியோவை வந்து நான் முடிச்சுக்கிறேன். அடுத்ததாக வேறு கோள்களை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். இன்னும் சனியை பற்றி ஆய்வுகள் எல்லாம் வந்து இருக்குது. கண்டினியூட்டியாக சனியோடைய ஆய்வுகள் நான்கு உங்களுக்கு கொடுத்துட்டேன். கொஞ்சம் இடைவெளி விட்டு அடுத்ததாக உங்களுக்கு சொல்கிறேன். அது வரைக்கும் விடைபெறுகிறேன். நன்றி, நமசிவாயம்.